Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாட்டு வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செகண்ட் ஹேண்ட் மாட்டு வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சைஸ் வந்து ஏழுக்கு மூணு சைஸுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள மாட்டு வண்டி தான். புதிதாக வந்து பெயிண்டிங் வந்து அடிச்சிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் வந்து ஓப்பனபிள் டோர் தாங்க. டிஸ்க்கு வந்து ஏழுக்கு பதினஞ்சு சைஸ் டிஸ்க்குங்க. டயரில் வரக்கூடியது தான். ஃபுல் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்க. இந்த மாட்டு வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. செகண்ட் ஹேண்ட் மாட்டு வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.